ஏன்னா இது பணமும் கிடையாது. நாங்க எது சாப்பாடு கொடுக்குறோம்னு சொல்லி நாங்க கூப்பிடல. தானா சேர்ந்த கூட்டம்னு வாங்கல்ல, அதுதான் இங்க இருக்கிறது. ஃபுல்லா வந்துட்டு இருக்கிறதும் அதுதான். எதுக்காகவும் நாங்க வரல, மக்களுக்காக மட்டுமே நாங்க வந்துட்டு இருக்கோம்.
நம்மளுக்காக அப்படின்னு பண்றாங்கன்னா அப்ப நம்ம வந்துதானே ஆகணும். காலேஜ் போயிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் அல்ல, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி எப்ப போட்டிருந்தாலும் வந்திருக்கேன். இந்த இதுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டைம். ஆக்டர் சைட்ஸ்ல எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஸோ இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால வந்திருக்கேன். இவர் வந்து இடஒதுக்கீடை பத்தி வந்து எங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு சப்போர்ட் பண்ணாதான் எங்களுக்கான பெனிஃபிட்ஸ் நாங்க பார்க்க முடியும். அதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கோம். கிடை கிடைக்குங்கிற அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நாங்க அதுக்காக ட்ரை பண்ணுவோம், எவ்வளவு முடியுமோ அவ்வளோ. எங்களுக்கு கிடைக்கிறதுனால எங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கு அது கிடைக்கும். அந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே நாங்க பின்தங்கி இருக்கோம் இப்ப நினைக்கிறேன் இப்ப இருக்கிறதுல. அதனால எங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைச்சிச்சுனால நாங்க இன்னும் முன்னேறி வர்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
மிக பிரம்மாண்டமாய் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருந்த மாநாடு இனமே எழு உரிமை பெறு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சித்திரை மாநாடு மிக பிரம்மாண்டமாய் நடந்து முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்திற்கும் மேல் கலந்து கொண்ட சிறப்புமிக்க இந்த சித்திரை மாநாடு வெற்றியமாக வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார் திரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த சித்திரை வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நோக்கம் பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, பட்டியலின மக்களுக்கு இரண்டு சதவீத மேலும் அதிகரித்து கொடுக்கும்படி இடஒதுக்கீடு, இது போன்ற பல்வேறு பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டது இந்த மாநாட்டில். கிட்டத்தட்ட இந்த மாநாடு இந்தியாவும் தமிழகமும் வன்னிய இளைஞர்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக மிக பிரம்மாண்டமான மாநாடாக இது அமைந்தது. தமிழக வரலாற்றிலும் இந்திய வரலாற்றிலும் இந்த வன்னிய சித்திர சிறப்புமிக்க மாநில மாநாட்டை இதுவரை தமிழகம் பார்த்ததில்லை என்பது போல இந்த மாநாடு மிக பிரம்மாண்டமாய் நடந்து முடிந்திருக்கிறது.
ஒளியை தாக்கியது. கதிர்வீக்கும் திரள் தேவாசுர உடலும் வில்லவன் மற்றும் வாதாபி அதர்மத்தின் முழு உருவாகி மக்களை கொடுமைப்படுத்தினார்.
இந்த மாநாட்டில் கலை நிகழ்ச்சிகளும் வன்னிய புராணங்களும்
சாந்தமும் தர்மமும் எரிந்தது.
வீடியோவாக, திரைப்படமாக, முன்னோட்டமாக வன்னிய இளைஞர்களுக்கு தெளிவுபடுத்தி வீடியோ காண்பிக்கப்பட்டது.
அந்த கொடுமையை தாங்க முடியாமல் முனிவர்கள் அகத்திய மாமுனியிடம் தங்களை காக்க வேண்டி கதறினர். கோபத்தில் வெடித்த அகத்தியர் வில்லவனை தன் சக்தியால் அடுத்த நொடியே விழுங்கி விடுகிறார்.
இது நிமித்தம் இந்த இரண்டாயிரத்தி இருபதில் இருக்கிற வன்னிய இளைஞர் பெருமக்களுக்கு வன்னிய புராணமும்
வில்லவனின் வீழ்ச்சியை அறிந்த வாதாபி சிவனை நோக்கி கடும் தவத்தில் அமர்ந்தார்.
காலங்களை கடந்த கடும் தவம்.
திரௌபதி வன்னிய வீரமிக்க அஞ்சலை அம்மாள் போன்ற வீரர்களை பற்றியும் தெளிவு ஈஸியாக வீடியோ மூலமாக புரிய வைக்கப்பட்டது.
சிவனிடமிருந்து பல்வேறு சக்திகளை பெற்று உலகையே உலுக்கும் சக்தி வாய்ந்த வாதாபியாக மாறினான். ஆணவத்தின் உச்சத்தில் வாதாபி முன்பை விட கொடுமையாக தேவர்களையும் முனிவர்களையும் அழிக்கத் தொடங்கினான்.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாகனங்கள் Tamil Nadu Chennai to Trichy, Chennai to Kanyakumari ஸ்தம்பிக்கப்பட்டது.
எல்லை கடந்த அந்த அரக்கத்தால் உலகமே நடுங்கியது. அதை தடுக்க வழியில்லை. முனிவர்கள் அனைவரும் Jambu மகரிஷியை நாடினர். மக்களை காக்க ஜம்பு மகரிஷி சிவனை நோக்கி ஒரு சக்தி வாய்ந்த வேள்வியை தொடங்கினார்.
கிட்டத்தட்ட இந்த மாநாட்டில் பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான வன்னிய இன பெருமக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
தீயும் காற்றும் பூமியும் அதிர்ந்தன.
அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சம் வாகனங்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறது.
அந்த வேள்வியின் நடுவே சிவபெருமான் அங்கு தோன்றி தனது நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு தீப்பொறியை அந்த வேள்வி தீயில் விழச் செய்தார்.
இதை தாண்டி மாநாட்டில் கலந்து கொள்ள முடியாமல் கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தூரம் வாகனங்களும் வன்னிய இன பெருமக்களும் ஏங்கி தவித்து வீடு திரும்பியிருக்கிறார்கள்.
அண்ட சராசரம் நடுங்கியது. காற்று கர்ஜித்தது. பஞ்சபூதங்களும் ஒரு சேர அஞ்சிய அந்த நிமிடம் கொதிக்கும் தீப்பிழம்பிலிருந்து வெள்ளை குதிரையில் சுழலும் வாளேந்தி நவரத்தினங்கள் ஜொலிக்கும் கிரீடத்துடன் ராஜ மின்னலைப் போல ஒரு வீரன் எழுந்தான்.
மாநாடு மிக பிரம்மாண்டமாக அமைந்தது.
அவன் கண்களில் தீ, நெஞ்சில் தர்மம். அவன் தோன்றிய நாள் பங்குனி உத்திரம். அவன் பெயர் ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜா.
மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிபட்டு, பாறைகள் எட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவர் வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி.
நேற்று மாலை மாமல்லபுரம் அருகில் உள்ள திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாநாடு சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மாநாடு நடைபெறவில்லை என்று அனைத்து பொதுமக்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அனைத்து கட்சிகளும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட பதினைஞ்சு லட்சத்துக்கு மேல் மேல் இங்கே இளைஞர்கள் கூடினார்கள். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு லட்சம் தொண்டர்கள் இந்த திடலுக்கு வர முடியாத அளவில் இந்த பகுதி முழுவதும் போக்குவரத்து நெரிசல் இருந்தது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய எங்கள் கட்சியினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகள்.
இவ்வளோ திட்டம் இருக்கியா எங்க கிட்ட, எவ்வளோ திட்டம் இருக்கு, ஆனா அந்த அதிகாரம் தான் கிடையாது. நீங்க மட்டும் நினைச்சு அந்த அதிகாரத்தை நீங்க மட்டும் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சிங்கப்பூருக்கு நிகராக எங்களால் மாற்ற முடியும். அது எங்களால் மட்டும்தான் முடியும், நம்மால் மட்டும்தான் முடியும். வேற யாரால முடியாது, யாரும் தெரியாது. ராத்திரி ரெண்டு மணிக்கு என்னை எழுப்பி கூப்பிட்டா, எழுப்பிட்டு தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னா ரெண்டு மணிக்கு நான் சொல்லுவேன். நான் ராமநாதபுரத்தில் இந்த பிரச்சனை, இந்த தீர்வு, இந்த பிரச்சனைக்கு தீர்வு, அந்த ராமநாதபுரத்தில் இந்த ஒன்றியத்தில் இந்த பிரச்சனை, இல்லை ஆர் எஸ் மங்கலம் ஏரியில் இந்த பிரச்சனை எல்லாம் என்னால் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ அத்தனையும் எங்களால் சொல்ல முடியும். பிரச்சனை மட்டுமில்லை, அதற்கு என்ன தீர்வுன்னு சொல்ல முடியும். அதுதான் நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம்.
என் உயிரினும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நடந்து முடிந்த சித்திரை முழு நிலவு மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த வெற்றிக்கு காரணம் நீங்கள்தான். அதிலும் குறிப்பாக நம்முடைய கட்சி, சங்கம், சாமுசா உள்ளிட்ட அனைத்து நிலை அமைப்புகள் உள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன். குறிப்பாக கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் போன்று அனைத்து நிலை ஒன்றிய நிர்வாகிகள், பேரூர், நகரம், கிளை நிர்வாகிகள், அதே போன்ற ஒவ்வொரு தொகுதிக்கும் அங்கே பொறுப்பேற்ற நிர்வாகிகள், ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்தில் உள்ள அந்த பொறுப்பு நிர்வாகிகள், வன்னியர் சங்கத்தில் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்கின்றேன். அதே போன்ற சமூக ஊடகம் மற்றும் அனைத்து அமைப்புகளில் உள்ள என்னுடைய தம்பிகள், தங்கைகள் கடுமையாக இந்த ஒன்றரை மாத காலமாக உழைத்தீர்கள். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி. அதே நேரத்திலே அமைதியான முறையிலே ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்காமல் இந்த மாநாடு நடைபெற்றது. அதற்கு முழு காரணம் என் சொந்தங்களாகிய நீங்கள் தான். இந்த மாநாட்டில் வந்த லட்சோப லட்ச என் தம்பிகள், என் தங்கைகள், என் அண்ணன்மார்கள், அக்காமார்கள், தாய்மார்கள் எல்லோரும் இங்கே வந்து அமைதியான முறையிலே வந்து இந்த மாநாட்டை கண்டுகளித்து பத்திரமாக நீங்கள் வீட்டுக்கு சென்றிருக்கிறீர்கள். உங்களால் தான் இந்த மாநாடு இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அதற்கு உங்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். மாநாட்டின் பொழுது லட்சக்கணக்கான நம்முடைய சொந்தங்கள் இந்த மாநாட்டு திடலுக்கு பத்து மணிக்கு வர முடியவில்லை. காரணம், நீண்ட தூரமாக போக்குவரத்து நெரிசலால் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் நெரிசலால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் அவர்களால் வர முடியவில்லை. அதற்கு வருத்தம் தெரிவிக்கின்றோம். அதே போன்று இந்த மாநாட்டை பாதுகாப்பாக நடத்திய காவல்துறையினருக்கும், அதே போன்று நம்முடைய பாதுகாப்பு அமைப்பு டிஎம்டி அவர்கள் தலைமையில் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். மீண்டும் நம்முடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.